இன்றைய தினம் பேரெழுச்சியோட தியாதீபம் திலீபன் அண்ணாவினுடைய நினைவேந்தல் நிகழ்வுகள் ஆரம்பமானது. யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு போன்ற வடக்கினுடைய பல பகுதிகளிலும்
இளைஞர்கள் எங்களுக்காகத்தான் ஆயுதம் ஏந்தியவர்கள். அந்த வகையிலே திலீபன் அவர்கள் உண்ணாவிரத போராட்டம் ஒன்று எல்லோரும் அந்நிய படைகளோ அல்லது அந்நிய சக்திகளோ எல்லோரும் தலைகுனிவை
முதல் தடவையாக இந்த ஐநா உயர்ஸ்தானிகர் மூலமாக இந்த விடயம் வந்து சர்வதேச பார்வைக்கு பட்டிருக்கின்றது.
நிறைவேற்றப்பட இருக்கிற தீர்மானம் இந்த 60வது கூட்டத்தொடரிலே இலங்கையிலே நல்லிணக்கத்தையும் பொறுப்புக்கூறலையும் ஊக்குவிப்பதற்காக என்று சொல்லி பிரித்தானியாவோடு பிரதானமாகவும் இணைய நாடுகளோடும் நாங்கள் தொடர்ச்சியாக தொடர்பிலே இருக்கிறோம். முழுமையான அரசியல் தீர்வு தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வாக நாட்டிலே உருவாக வேண்டுமானால்
முடக்கப்பட்ட சொத்துக்களில் சில அரசியல்வாதிகளின் சொத்துக்களும் முடங்குவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயும். அதில் குறிப்பாக இன்றைய தினம் பேரெழுச்சியோட தியாதீபம் திலீபன் அண்ணாவினுடைய நினைவேந்தல் நிகழ்வுகள் ஆரம்பமானது. அதில் மக்கள் பலரும் தங்களுடைய ஈகை சுடரனை ஏற்றி வைத்து நினைவேந்தலை அவர்கள் அனுஷ்டித்திருந்தார்கள். குறிப்பாக தமிழ் மக்களுக்காக உயிர் தியாகம் செய்த திலீபன் அண்ணாவினுடைய 38வது நினைவேந்தல் இன்றைய தினம் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு போன்ற வடக்கினுடைய பல பகுதிகளிலும் கிழக்கினுடைய பல பகுதிகளிலும் அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது. முல்லைத்தீவு கள்ளப்பாடு பகுதியில் அமைஞ்சிருக்கிற வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களுடைய மக்கள் தொடர்பகத்தில் வந்து இந்த நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்தில் நல்லூரில் அமைந்திருக்கிற தியாதீபம் திலீபன் அண்ணாவினுடைய நினைவாலயத்தில் அவருடைய அனுஷ்டிப்பு நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தது. இதன்போது பலரும் ஈகைச்சுடரை ஏற்றி வைத்து தியாதீபம் திலீபன் அண்ணாவினுடைய நினைவேந்தல் நிகழ்வினை அனுஷ்டித்திருந்தது குறிப்பிடத்தக்க விடயமாகவே அமைந்திருக்கின்றது.
எமது தமிழ் தலைவர்கள் முதலில் அகிம்சை வழியில் பலவிதமான போராட்டங்களை நடத்தியும் தீர்வுகள் காணப்படாத நிலையில் இளைஞர்கள் ஆயுதம் ஏந்திய சம்பவம் அனைவரும் அறிந்தபடியும் இளைஞர்கள் எங்களுக்காகத்தான் ஆயுதம் ஏந்தியவர்கள். அந்த வகையிலே திலீபன் அவர்கள் உண்ணாவிரத போராட்டம் ஒன்று 5 அம்ச கோரிக்கையை வைத்து உண்ணாவிரத போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்ட திலீபன் அவர்களால் அந்த முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்திலும் எல்லோரும் அந்நிய படைகளோ அல்லது அந்நிய சக்திகளோ எல்லோரும் தலைகுனிவை சந்திக்கும் அளவுக்குத்தான் அவருடைய உண்மையான அந்த போராட்டம், அகிம்சை வழியான உண்ணாவிரத போராட்டம் இடம்பெற்றது என்பதை அனைவரும் அறிவார்கள். அந்த வகையில அந்த ஐந்தம்ச கோரிக்கை என்று அந்த நேரம் வைத்த கோரிக்கைகளே இன்று வரை முழுமையாக நிறைவேற்றப்படாத நிலைதான் காணப்படுகின்றது. ஆதலால் தான் தமிழர்கள் தங்களுக்குரிய இந்த போராட்டங்கள் சம்பந்தமானதோ அல்லது தங்களுக்குரிய வகையில ஒரு தீர்வு திட்டங்களோ அல்லது சிறையில் இருக்கும் கைதிகள் சம்பந்தமானதோ அல்லது காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சம்பந்தமானதோ நிலப்பறிப்புகள் சம்பந்தமானதோ இப்படி ஏகப்பட்ட ஏராளமான எங்களுடைய கோரிக்கைகளுக்காக பிரச்சனைகளுக்காக இன்று வரை போராடி கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த வகையில ஆரம்ப காலகட்டத்தில் இந்த திலீபனுடைய போராட்டமானது அந்நிய சக்திகளுக்கு தலை குனிவை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் இருந்தது என்பது அனைவரும் அறிந்த விடயம். அவருக்கு நாங்களும் இன்று 38வது இந்த ஆண்டு நிகழ்வில் அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று வழக்கம்தான் அவர் அந்த இருந்தவர். அந்த வகையில வளமையாக நாங்கள் அனுஷ்டிப்பது போல் இன்றும் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதை இதனூடாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
அடுத்ததாக சுமந்திரனுடைய இன்னொரு கருத்தியல் சம்பந்தமாகவும் நாங்கள் பார்க்கணும். என்ன கருத்தியல் என்று பார்த்தீங்கன்னா, இந்த ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகர் ரோமன் சட்டத்தில் வந்து இலங்கை கைச்சாத்திட வேண்டும் என்கின்ற ஒரு சிபாரிசை வலியுறுத்தி இருக்கிறது வந்து ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுவதாக தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தெரிவிச்சிருக்கின்றார். இவர் வந்து ஒரு ஊடகங்களுக்கு கருத்தறிக்கைக்கு தான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அந்த வந்து ஏற்கனவே இந்த விடயத்தை வந்து தொடர்ந்து பலரும் தங்களுடைய கருத்து நிலைப்பாடுகளில் கூறிய வண்ணமே இருந்தார்கள். குறிப்பாக இந்த ரோம் சட்டத்தில் கையெழுத்திட வேண்டும். ஏனென்றால் இந்த ரோம் சட்டத்தில் கையெழுத்திட்ட பல நாடுகள், குறிப்பாக இஸ்ரேல் கூட ரோம் சட்டத்தில் கையெழுத்திட்டிருக்கிறது என்ற தகவல்கள் வெளியாக இருந்தால், அதில் குறிப்பாக இவர்கள் தங்களுடைய பொறுப்பு குரலை ஏனைய நாடுகளுக்கு செல்கின்ற பொழுது கூட செய்ய வேண்டிய ஒரு நிலைப்பாட்டில் அவர்கள் இருக்கின்றார்கள். என்றால் அங்கே சில பேருக்கு கூட பயணத்தடை விதிக்கப்படுகின்றது. ஆகவே இந்த ரோம் சட்டத்தில் கையெழுத்திட்டால் இந்த இலங்கைக்கும் இவ்வாறான நிலைப்பாடுகள் வரும் என்றது வழமையான விடயம். அதால் தான் இலங்கை அரசாங்கம் இதை பின்தள்ளி கொண்டிருக்கின்றது என்றும் ஒரு விடயம். சரி, இது இவ்வாறு இருக்க இலங்கையினுடைய ஆணைக்குழு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் ரோமன் சட்டத்தில் வந்து இலங்கை கைச்சாத்திட வேண்டும் என்கின்ற ஒரு சிபாரசை முன்வைத்தது வந்து எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் வரவேற்றிருக்கின்றார்.
நீண்ட காலமாக இந்த விடயத்தை தான் தமிழரசு கட்சியும் வலியுறுத்தி வந்திருக்கின்றது. முதல் தடவையாக இந்த ஐநா உயர்ஸ்தானிகர் மூலமாக இந்த விடயம் வந்து சர்வதேச பார்வைக்கு பட்டிருக்கின்றது. ஆகவே இது மட்டுமே போதாது, உறுப்பு நாடுகள் தொடர்ந்துமே இலங்கைக்கு இது தொடர்பான அழுத்தங்களையும் பிரிவிக்க வேண்டும் என்று எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய கருத்தியலை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இது சம்பந்தமாக அவர் முன்னர் பேசுகின்ற பொழுதும் கூட இந்த ரோம் சட்டத்தில் கையெழுத்திட வேண்டும் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். இருந்தாலும் கூட சுமந்திரன் சம்பந்தமான விமர்சனங்கள் தொடர்ந்துமே இன்றளவில் பேசப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. ஒரு அரசியல் தீர்வு சம்பந்த நிலைப்பாட்டிலையும் போர்க்குற்றங்கள் இலங்கையில் நடந்தது என்ற நிலைப்பாட்டிலையும் இவர் ஒருதலை பட்சமாக பேசுகின்றார், இலங்கை அரசாங்கத்துக்கு சார்பான சில கருத்துகளையும் மேற்கொள்கின்றார் என்கின்ற விடயங்கள் தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. முன்னைய காலகட்டங்களில் அவர் இந்த விஷயங்களை மேற்கொண்டிருந்தாலும் அவரும் தன்னுடைய கருத்தியலையும் இது சம்பந்தமான தன் சார்ந்த சில கருத்துக்களையும் கூறிய வண்ணமே இருக்கின்றார். தொடர்ந்து பார்க்கலாம் இந்த ஜெனீவாவினுடைய அமர்வுகள் இன்னும் எப்படியான முடிவுகளை தரப்போகின்றது என்பதனை.
பல விடயங்கள் சம்பந்தமாக ஜனாதிபதியோடு பேசுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தையும் நாங்கள் கோர இருக்கிறோம். அதற்கு மேலதிகமாக எங்களுடைய கட்சியினுடைய சார்பிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு அது சம்பந்தமான விடயங்களுக்கு கட்சியினாலே கட்சி தலைவரும் நானும் கையொப்பமிட்டு அனுப்பிய கடிதங்கள், அறிக்கைகள் அனைத்தும் இன்றைக்கு மத்திய செயற்குழுவிலே சமர்ப்பிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து அது சம்பந்தமான கலந்துரையாடலும் இடம்பெற்றது. தற்போது நிறைவேற்றப்பட இருக்கிற தீர்மானம் இந்த 60வது கூட்டத்தொடரிலே இலங்கையிலே நல்லிணக்கத்தையும் பொறுப்புக்கூறலையும் ஊக்குவிப்பதற்காக என்று சொல்லி முன்வைக்கப்பட்டிருக்கிற முதலாவது வரைவு சம்பந்தமாக நாளைய தினம் அங்கே உத்தியோகப்பற்ற ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற இருக்கிறது. அதிலே வேறு விடயங்களை சேர்த்து கொள்வது, திருத்துவது சம்பந்தமான விடயங்கள் அங்கே பேசப்படும். இதிலே எங்களுடைய கட்சியினுடைய ஈடுபாடு பற்றி கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன. பிரித்தானியாவோடு பிரதானமாகவும் இணையரசர்கள் நாடுகளோடும் நாங்கள் தொடர்ச்சியாக தொடர்பிலே இருக்கிறோம். ஆகையினாலே இதிலே என்னென்ன விடயங்கள் முக்கியமானவை, கைவிடப்பட முடியாதவை என்பது சம்பந்தமாக அவர்களோடு நாங்கள் பேசியிருக்கிறோம். மற்ற உறுப்பு நாடுகளோடு நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு உரையாடலை வைத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே வற்புறுத்தப்பட்டிருக்கிறது. எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் 8 பேருக்கும் இந்த பொறுப்புகளை பகிர்ந்து கொடுப்பது மட்டுமல்ல, கூட்டாக எங்களுடைய நிலைப்பாடுகளை நாங்கள் முடிவாக எடுத்து எந்தெந்த நாடுகளோடு அவரவர் தொடர்ச்சியாக ஒரு உறவை பேண வேண்டும் என்று நாங்கள் வரும் நாட்களிலே சில ஒழுங்குகளை செய்ய இருக்கிறோம். அந்த நாங்கள் எழுதின கடிதங்களிலே பற்றின விளக்கங்களும் கொடுக்கப்பட்டது.
இன ஒழிப்புக்கான மன எண்ணம், நோக்கம் வெளிப்படுகிற வண்ணமாக பல சாட்சியங்கள் இப்பொழுது வெளிவரத் தொடங்கியிருக்கின்றன. அதிலே பிரதானமானது செம்மணியிலே இருக்கிற மனித புதைகுழி. அது சம்பந்தமாக நாங்கள் எழுதியிருக்கிற கடிதங்களிலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். சர்வதேச ஈடுபாடு இந்த தருணத்தில் இருந்தே, அந்த அகழ்வு பணி தொடங்குகிற தருணத்தில் இருந்தே இருக்க வேண்டும் என்று ஆரம்பத்திலே இருந்தே நாங்கள் அரசாங்கத்துக்கு கடிதம் மூலம் தெரியப்படுத்தியிருக்கிறோம். அதற்கு மேலதிகமாக சர்வதேச நீதிக்கான நீதிமன்றம் ICJ, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஆகியவற்றுக்கு இலங்கை சம்பந்தமான விடயங்களை பாரப்படுத்துவது சம்பந்தமாகவும் நாங்கள் உறுப்பு நாடுகளுக்கு தெளிவாக கோரிக்கை விடுத்திருக்கிறோம். ஒரு முழுமையான அரசியல் தீர்வு தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வாக நாட்டிலே உருவாக வேண்டுமானால் ஒரு புதிய அரசியலமைப்பு வடகிழக்கிலே அதிகூடிய அதிகார பகிர்வுடனான ஒரு சமஷ்டி அடிப்படையிலான புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். உடனடியாக நாங்கள் அரசாங்கம் மாகாண சபை தேர்தல்களை காலந்தாழ்த்தாமல் நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளையும் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். ஆகவே சர்வதேச சமூகம் எங்களுடைய கோரிக்கைகள் பலவற்றுக்கு செவிசாய்த்திருக்கிறார்கள். உள்ளக விசாரணை அவர்கள் வலியுறுத்துகிறதை நாங்கள் ஏமாற்றமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ஆனால் உறுப்பு நாடுகள் உலகளாவிய நியாயாதிக்கத்தை உபயோகித்து இலங்கையிலே குற்றம் செய்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த சாட்சியங்களை சேகரிக்கிற பாதுகாக்கிற ஓஸ்லெப் என்கின்ற பொறிமுறையிலே எடுக்கப்பட்ட சாட்சியங்களை அதற்கு அந்த நாடுகள் பாவிக்கலாம் என்று மனித உரிமை ஆணையாளர் கூறியிருக்கிறார். அது மிக மிக வரவேற்கத்தக்க ஒரு விடயம். அதற்கு மேலதிகமாக இலங்கையினுடைய மனித உரிமை ஆணைக்குழுவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகரும் ரோம் சட்டத்திலே இலங்கை கைச்சாத்திட வேண்டும் என்கின்ற ஒரு சிபாரிசை முன்வைத்திருக்கிறார்கள். இது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். பல காலமாக இலங்கை தமிழரசு கட்சி சார்பிலே நாங்கள் இந்த விடயத்தை வலியுறுத்தி வந்திருக்கிறோம். ஆனால் முதல் தடவையாக இந்த தடவை நாட்டினுடைய மனித உரிமை ஆணைக்குழுவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகரும் இதை வலியுறுத்தி சொல்லியிருப்பது ஒரு மிக முக்கியமான விடயமாக நாங்கள் கருதுகிறோம். இலங்கை அரசாங்கத்துக்கு உறுப்பு நாடுகள், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் உறுப்பு நாடுகள் இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
உங்களுக்கு தெரியும், இந்த வசந்த கரன்னாகொட சம்பந்தமான பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருந்தன. அதில் குறிப்பாக கொழும்புல 11 பேரை கடத்தி காணாமல் ஆக்கின சம்பவம் தொடர்பாக, குறிப்பாக இந்த வெள்ளைவான் கலாச்சாரம் இருக்கின்ற காலப்பகுதியில் இந்த கொழும்புல வந்து 11 பேரை கடத்தி காணாமல் ஆக்கின சம்பவம் தொடர்பாக, 11 இளைஞர்களை கடத்தி காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக பல விடயங்கள் குற்றஞ்சாட்டப்பட்டிருந்தன. அதில் குறிப்பாக நீதிமன்றத்திலேயும் இது தொடர்பான வழக்கு இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் இந்த 11 இளைஞர் கடத்தல் வழக்கில் வந்து முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொடவுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை தொடர்ந்து முன்னெடுக்கப் போவதில்லை என சட்டமா அதிபர் வந்து கடந்த 13ஆம் தேதி 10ஆம் மாதம் 2021 அன்று மேன்முறையீடு ஒன்றினை நீதிமன்றத்துக்கு அறிவித்திருந்தார். அந்த வகையில் இது சம்பந்தமான ஒரு முக்கியமான விஷயத்தை இன்று காணாமல் ஆக்கப்பட்ட அந்த இளைஞர்களோட பெற்றோர் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவில் குறிப்பிட்டிருந்தார்கள். குறிப்பாக கொழும்புல வந்து 11 இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் போன தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் பிரதிவாதியாக பெயரிடப்பட்ட முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொடவை வழக்கிலிருந்து நீக்குவதற்கான சட்டமா அதிபரின் முடிவை ரத்து செய்ய கோரி காணாமல் போன இளைஞர்களின் பெற்றோர் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவை விசாரிக்க உயர்நீதிமன்றம் இன்றைய தினம் தீர்ப்பளித்திருந்தது. இந்த உண்மைகளை கண்டறிய நீண்ட நேரம் பரிசீலித்த பிறகு மேன்முறையீட்டு மனுவை விசாரிக்க உயர்நீதிமன்றம் அனுமதித்திருந்தது. பின்னர் மேன்முறையீட்டு மனுவை ஜனவரி அன்று விசாரிப்பதற்கான திகதியையும் நிர்ணயித்திருந்தது. கிட்டத்தட்ட இந்த 2008லேருந்து 2009ஆம் ஆண்டுகளில் கொழும்பு மற்றும் அதன் அண்டிய பகுதியில் வந்து 5 மாணவர்கள் உள்ளிட்ட 11 பேரை வெள்ளை வேனில் கடத்தி சென்று கப்பம் பெற்றுக்கொண்டு காணாமலாக்கிய சம்பவம் தொடர்பாக 13 பேருக்கு எதிராக முன்னாள் சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருந்தார். அது தொடர்பான விஷயங்கள்லாம் இந்த அதாவது குறிப்பிட்ட அந்த பெற்றோர்களுடைய விடயம் வந்து இன்றைய நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. ஆகவே இது இன்னமுமே இந்த கடற்படை முகாம் சம்பந்தமாகவும் வசந்த கரன்னாகொட சம்பந்தமான விடயங்கள் தொடர்ந்தும் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. இன்றும் சில ரகசியங்களாகவோ அல்லது ஊடகங்கள் வழியாகவோ தொடர்ந்தும் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. தொடர்ந்து பார்க்கலாம் இது சம்பந்தமான நிலைப்பாட்டில் இந்த அரசாங்கம் என்ன முடிவினை எடுக்கப் போன்றது என்பதனை. அடுத்ததாக இந்த பாதாள உளவு குழுக்கள் சம்பந்தமான விஷயம் இந்த அரசாங்கத்தில் ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதுக்காக வெறுமனே இந்த அரசாங்கத்தின் கலாச்சாரத்தில் தான் இது உருப்பெற்றுதான்றா இல்லை. இது முன்னைய அரசாங்கங்களையும் இது தொடர்பான விடயங்கள் இருந்தது. ஆனால் பேசுபொருளானது குறைவாக இருந்தது. இந்த அரசாங்கத்தில் இது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறுகின்றது. குறிப்பாக நீதிமன்ற துப்பாக்கிச் சூடுக்கு பிறகு கணேமுல்ல சஞ்சீவ் அவர்களுடைய இந்த விஷயம் சம்பந்தமான விடயத்துக்கு பிறகு இந்த பாதாள உலக குழுக்கள் சம்பந்தமான விடயம் மீண்டும் உருப்பெறுது. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விடயங்கள்லையும் இது சம்பந்தப்பட்ட சிலரது பெயர்கள் அடிபட்ட வெளிக்கிட்ட பிறகு இது சம்பந்தமாக ஆனந்த விஜயபால அவர்கள் ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருப்பதான தகவலை சொல்லியிருக்கின்றார். சுமார் 500 கோடி பெறுமதியான சொத்துக்கள் வந்து தற்காலிக அடிப்படையில் முடக்கப்பட்டிருக்கின்றது என்று அவர் அறிவித்திருக்கின்றார். திட்டமிட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய பாதாள உலகக்குழு உறுப்பினர்கள் என சந்தேகிக்கப்படும் நபர்களின் சொத்துக்களே அதிக அளவில் முடக்கப்பட்டிருக்கிறதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். முடக்கப்பட்ட சொத்துக்களில் சில அரசியல்வாதிகளின் சொத்துக்களும் முடங்குவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அண்மையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட குற்றச் செயல்களின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்களை முடக்கும் சட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்துமே சில புது புது சட்டங்களை இவர்கள் கொண்டு வந்து இந்த பொருளாதார ரீதியான ஒரு விஷயங்களை மீட்கோணும் என்ற விஷயத்தில் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த முன்னைய ஜனாதிபதிகளுடைய ஒரு சிறப்புரிமையை நீக்கும் சட்டம் கூட சம்பந்தப்பட்ட விடயங்களில் தான் வருது. தொடர்ந்து பார்க்கலாம் இந்த அரசாங்கம் இது சம்பந்தமான நிலைப்பாட்டில் இன்னும் என்ன விஷயங்களை செய்ய போன்றது என்பதனை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மித்தனிய பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐஸ் என்ற போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படுகின்ற இந்த ரசாயனங்கள் அடங்கிய 2 கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்ட வழக்கில் வந்து கைது செய்ய தேடப்படுகின்ற சம்பத் மெனம்பெரி சம்பந்தப்பட்ட நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைய தயாராக இருப்பதாக அவரது வழக்கறிஞர் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருக்கின்றார். அதாவது வந்து சம்பத் மெனம்பெரி வந்து நீதிமன்றத்தில் சரணடைந்த பிறகு அவரது பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்குமாறும் காவல்துறை மா அதிபருக்கு உத்தரவிட்ட மேன்முறையீட்டு நீதிமன்றம் அது குறித்து விசாரணை அதிகாரிகளுக்கு தெரிவிக்கவும் உத்தரவிட்டிருக்கின்றது. கைது செய்ய தேடப்படும் சம்பத் மெனம்பெரியின் வழக்கறிஞர்கள் தாக்கல் செய்த ரிட் மனுவை பரிசீலித்த பின்னர் இந்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றது. உண்மையிலேயே அவர் கைது செய்ய தயாராக இருக்கின்றார் என்று கைதாக தயாராக இருக்கின்றார், சரணடைய தயாராக இருக்கின்றார் என்ற இந்த விஷயம் வந்து உண்மையிலேயே ஒரு ஊடக பரப்பிலையும் மற்றும் அரசியல் பரப்பிலையும் ஒரு பேசுபொருளாகவே மாறியிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பத் மெனம்பெரி சம்பந்தமான சில விஷயங்களை உதய கம்மன்பில அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கின்றார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, அவர் உதய கம்மன்பில தன்னுடைய விடயத்தில் இந்த விஷயங்களை தெரிவித்திருக்கின்றார். அதாவது வெளிநாட்டிலிருந்து நிகழ்நிலையில் இணையதள தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேசும்போதே அந்த விஷயத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த மித்தனியாவில் தோண்டி எடுக்கப்பட்ட வெள்ளை கற்கள் ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பதற்கு கொண்டு வரப்பட்ட ரசாயனங்கள் என்பது அவருக்கு துளியளவும் தெரியாது. ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் மெத்தனபெட்டமின் ரசாயனங்கள் தொடர்பில் சம்பத் மெனம்பெரிக்கு தெரியாது. மெத்தனபெட்டமின் என்ற ரசாயனம் 50 வருடங்களாக மருந்தாக பயன்பட்டு வருவதாகும். அதாவது அதி துடிப்புள்ள பிள்ளைகளுக்கும் எந்நேரமும் ஏதாவது செய்து கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்கும் அவர்களின் துடிப்பை குறைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு விஷயம்தான் இது. ஆகவே இந்த விஷயம் தொடர்பாக அவருக்கு எந்த ஒரு விடயமே தெரியாது என்கிற விஷயத்தை அவர் மீண்டும் மீண்டுமே சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இந்த பொதுஜன பெரமுன சார்ந்த உறுப்பினர்களை காப்பாற்றுவதற்காக அவ்வப்போது அவர் இந்த விடயங்களை சொல்கிறது உண்மை. இது தொடர்பாக இனி வருங்காலங்களில் நீதிமன்றம் என்ன முடிவெடுக்க போகுது, என்ன தீர்ப்பு சொல்ல போகுதுன்றதை வைத்தொண்டு தான் அடுத்த கட்டம் நோக்கி நகர முடியும். தொடர்ந்தும் இந்த போதைப்பொருள் ஒழிப்பில் இந்த அரசாங்கம் தங்களுடைய கரிசனையை காட்டி வருவதெல்லாம் அண்மை காலமாக பார்க்கக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. ஆகவே இந்த வடக்கில் கூட முன்னை நாட்களில் இல்லாத அளவுக்கு முன்னைய அரசாங்கத்தில் தொடர்ந்தும் இந்த போதைப் பொருள்கள் ஊடுருவல் வந்து ஒரு பெரிய கேள்விக்குள்ளாக்கப்பட்ட விஷயமாகவே மாறியிருந்தது. ஆகவே தேசிய மக்கள் சக்தியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட பேசுகின்ற பொழுது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இந்த போதைப்பொருள் சம்பந்தமான விடயங்களை தாங்கள் முற்றாக நீக்குவதற்கு முனைப்பு காட்டுவோம் என்கிற விடயத்தையும் சொல்லியிருந்தார். முன்னைய அரசாங்கத்தில் இது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது முன்னைய அரசாங்கத்தில் இருக்கிற சிலரும் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதாக பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்னைய நாட்களில் தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த போதைப்பொருள் உள்நுழைவதற்கு இந்த பாதுகாப்பு அதிகாரிகளுடைய உத்தரவில்லாமல் எப்படி நுழைய முடியும்? ஆனால் அவர்களும் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தபடியாக தான் இது இலகுவாக வடகிழக்கில் உள்நுழைந்திருக்கின்றது. இந்த போதைப்பொருள் வடகிழக்கில் உள்நுழைந்தது வந்து உண்மையிலே ஒரு திட்டமிட்ட சதி செயலா என்றும் தொடர்ந்துமே வடகிழக்கை சார்ந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய குரலை கொடுத்த வண்ணமே இருந்தார்கள். உண்மையிலேயே இந்த வடக்கில் வந்து இன்னும் ஒரு புனர்வாழ்வு நிலையம் அமைப்பதற்கான விடயங்கள் கூட ஒரு பேசுபொருளாக மாறி இந்த சம்பந்தமான திட்டமிடல் கூட மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஆகவே இந்த போதைப் பொருளில் முக்கியமாக இருக்கின்ற இந்த ஐஸ் போதைப்பொருள் சம்பந்தமான விஷயத்தில் இப்படியான சிலரது கைதுகள் வந்து அல்லது அவர்கள் சம்பந்தப்பட்ட விடயங்கள் வந்து பேசப்படுவது வந்து உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக மாறி இருக்கின்றது. இதில் வந்து இனி நீதிமன்றத்தின் தீர்ப்பினை வச்சு கொண்டு தான் மேலதிக விடயங்கள் தொடர்பாக பேச முடியும்.